இந்த நாமத்திற்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி. அந்த சக்தி அங்கு இருப்பவரை தொட்டு உள்ளே இறங்குகிறது. அது மட்டுமல்ல, அந்த சக்தியில் இருப்பது அந்த நாமி தான். அந்த நாமி நாம் நாமம் சொல்லும் பொழுதெல்லாம் நம் கூடவே இருக்கிறார். பகவான் என்னிடம் சொல்வார் அடிக்கடி, this beggar is with you and within you என்பார். நமக்கு உள்ளேயும் இருக்கிறார், நம்மோடு கூடவும் இருக்கிறார். நம்மை கைப்பிடித்து கொண்டு அழைத்துச் செல்கிறார். ஆக இந்த நாமத்தை நாம் விடாமல் சொல்லிக் கொண்டிருப்போம். இன்றைக்கு நமக்கு இதை சொல்லும் பாக்கியம் கொடுத்த அந்த பகவானுடைய கருணையை பாராட்டி கொண்டாடி அந்த நாம சங்கீர்த்தனத்தை நாம தாமரைகளாக அவருடைய